வா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் நீங்க பண்ணதை பார்த்து. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சகத்திலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. கச்சணிந்த கொங்கை மாதர், கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சொல்லி பாரதி கண்ட புதுமை பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
அருமை அருமை அருமை.
நான் காலையிலேயே சொன்னது போல உழைத்தே ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார் என்று சொன்னால் அது நம் மரியாதைக்குரிய சேர்மன் ஐயா அவர்கள் மட்டும்தான்.
ஆ
எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுங்கிறத மட்டும் நான் சொல்லிட்டு நிக தலைப்புக்குள்ள போ பேச ஆசைப்படுறேன்.
ம்
எத்தனையோ பட்டங்களை அவர் பெற்றிருக்கிறார், எத்தனையோ விருதுகளை அவர் பெற்றிருக்கிறார், எத்தனையோ படிப்புகளை அவர் படித்திருக்கிறார், எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் இது போன்ற கல்வி குழுமங்களை அவர் கட்டியிருக்கிறார்.
ஆ
ஆனால் என்னுடைய பிள்ளை, என்னுடைய பள்ளியில் கல்வி கல்வி குழுமத்தில் படிக்கக்கூடிய பிள்ளை என்னை அப்பா என்று அழைத்ததை என்று பெருமைப்பட்ட ஒரு மனிதனை, ஒரு புனிதனை உண்மையாகவே நம்ம இந்த இடத்துல தான் பார்க்க முடியும் அப்படி சொன்னா
அப்போ இது மகளிர் தினம் இல்லை, இதெல்லாம் மகள்கள் தினம்.
சபாஷ்
அருமை. ம்
சபாஷ், அருமையா சொன்னீங்க. அதே போல போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் என்னுடைய அன்பிற்கும் உரிய நடுவர் அவர்கள், பேராசிரியை சங்கீதா என்கிற ஒரு கண்ணியமான பெண்மணியையும், அன்பு குழந்தை ஆக சிறந்த திறமையாளர் அன்பு குழந்தை யாழினி என்கிற இந்த இரண்டு பெண்ணுக்கும் பின்னால் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிற ஒரு சிங்கம் யார் என்று சொன்னால் அது எங்களுடைய நடுவர் அண்ணா அவர்கள் தான்.
ம் ம் நன்றிம்மா. ம்
அந்த பெண்களுக்கு வெற்றிக்கு பின்னாடி இருக்கிறாங்க. அவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிட்டு, நடுவர் அவர்களே, அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க.
ம் ஆ
பெண்களுக்கு மகிழ்ச்சி வீட்டிலா வெளியிலான்னு கொடுத்திருக்கீங்க, அவ்வளவுதானே?
ஆமாம்.
பாரதி தான் சொன்னா மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமான்னு சொன்னா.
ஆ
ஆனா அதை சொல்லிட்டு அவருக்கு மனசு வருத்தமாயிடுச்சு.
சரி.
லுலுலாய்க்கு சொல்லிட்டோம், அதனால கரெக்டா சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன சொன்னாரு? பெண்ணென பூமிதனில் பிறந்து விட்டால் மிக பீழை இருக்குதடி தங்கமேன்னு சொன்னார்னா அந்த பீழை வேற எதுவும் இல்லைன்றே, அதுதான் வெளியில இருக்கக்கூடிய உலகம்.
ம் ஓ
பெண்களுக்கு எது செய்யணும்னு பத்து இருக்குங்க, எது செய்யக்கூடாதுன்னு பத்தாயிரம் இருக்கு.
ஆ, அருமை.
ஆண்களுக்கு பிரச்சனை ஆயிரம் இருக்கு, பெண்களுக்கு பிரச்சனை ஆயிரத்தி ஒண்ணு.
ம், எப்படி?
அது என்ன ஒண்ணு தெரியுமா?
ஆ,
அதுதான் இந்த ஆண்கள்ங்கிற பிரச்சனை.
ஓ,
ஏங்க என்ன பேசுற?
அந்த ஆண்ல அப்பா வருவாரா?
அந்த அப்பா வீட்டுல இருக்காருல, வரமாட்டாரு.
ஆ,
இதுல என்ன பேசுறாங்க? வெளியில மகிழ்ச்சி, வெளியில மகிழ்ச்சின்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ஒரு பெண்ணுடைய மதிப்பை எதை வைத்து தீர்மானிக்கலாங்க?
ம்,
அன்பா பேசுதுப்பா குழந்தை, நல்ல பொண்ணுப்பா, அறிவா இருக்காப்பா, நல்ல பொண்ணுப்பா, நல்லா படிச்சிருக்காப்பா, சேவை மனப்பான்மையோட இருக்காப்பான்னு அழகையும் அன்பையும் சேவை மனப்பான்மையையும் வைத்து தீர்மானிக்கிறதுக்கு பேரு மதிப்பு நடுவர்களே. ஆனா இந்த வெளியில ஒரு பெண்ணை வயசையும் அழகையும் உருவ அமைப்பையும் வச்சு தீர்மானிச்சுட்டு இருக்காங்களே, இந்த வெளி உலகம் எப்படிங்க மகிழ்ச்சின்னு நீங்க பேச வந்திருக்கீங்க சொல்லுங்க?
ஆஹா, ம்
ஆனா வீட்டுல அப்படி இல்லைங்க. வீட்டுல எவ்வளவு நிம்மதி தெரியுமா? இந்த அம்மாங்கிற ஒரு உறவு நமக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு இந்த வெளி உலகம் நமக்கு கொடுக்குமான்னு யோசிச்சு பார்க்கணுங்க.
ம்,
அழகா ஒரு கவிஞன் சொன்னா, நம் முகம் பார்க்கும் முன்னே, நம் குணம் அறியும் முன்னே, நாம் ஆனா பெண்ணா என்று தெரியும் முன்னே நம்மை நேசித்தவள் நம்முடைய அம்மான்னு சொன்னாங்க.
அருமை.
பிறண்டு படுத்தால் எங்கே குழந்தை பிறண்டு விடுமோங்கிற பயத்தில் தூக்கத்தை தியாகம் செய்தவள் நம்முடைய அம்மா.
ஆஹா,
எத்தனை முறை குழந்தை வயிற்றில் எட்டி உதைத்தாலும் மீண்டும் ஒரு முறை உதைக்காதான்னு ஏக்கப்பட்டவன் நம்முடைய அம்மா நடுவரவர்களே.
அருமை அருமை அருமை.
அம்மா நான் உனக்கு வைரம் வாங்கி தரமான்னு சொல்லி பாருங்க, எந்த அம்மாவும் சந்தோஷப்பட மாட்டா. அம்மா இன்னைக்கு நான் வயிறார சாப்பிட்டமான்னு சொல்லி பாருங்களேன், அந்த அம்மா முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை இந்த வெளி உலகம் உங்களுக்கு கொடுத்துருமா?
ஆயிரம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் நம்ம அம்மா கையில சாப்பிட்ட அந்த உணவுக்கு ஈடாகுமா?
ஈடாகுமா? இதுல எதிரணியில இருந்து வந்த யோகதர்ஷினி என்னடி அணிய பார்த்து சொல்றாங்க சோடா புட்டி அப்படின்னு.
அவரை
சோடா புட்டின்னு சொல்றாங்க அவரை பார்த்து. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, வெளி உலகம் மட்டும்தான் நம்மள குட்டை நொட்டை எல்லாத்தையும் சொல்லி கேலி பண்ணும்.
ஆ ஆ
குண்டா இருக்கிறா, ஒல்லியா இருக்கா, கருப்பா இருக்கிறா, செவப்பா இருக்கான்னு ஆயிரம் பேசும்.
ஆ
ஆனா தன்னுடைய குழந்தை ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையா இருந்தா கூட நெஞ்சில அணைச்சு கொண்டாடுறது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா தானே நடுவர் அவர்களே.
என்னையே எங்க அம்மா சிகப்புன்னு தான் சொல்லும்.
நீ ஒண்ணும் கருப்பில்ல ராஜா.
நாகாப்பழ சிவப்பு.
ஏன் தெரியுமா உங்களை கருப்பா பெத்தாங்க?
ம்,
வெள்ளையா பிறந்தா நீங்க அழுக்காயிருவீங்கன்னு உங்க அம்மா கருப்பா பெத்தாங்க நடுவர்களே. ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்கங்க.
ஆ.
அழகா ஒரு கவிஞன் சொன்னா, உங்களுடைய அலைபேசியை எடுத்து பாருங்கள், மற்ற எல்லா எண்களும் வெவ்வேறு பெயர்களால் அறியப்பட்டிருக்கும், உங்கள் தாயின் எண் மட்டும் அம்மா என்றே.